நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான வீடியோ தான், ஒன்றும் முக்கியமான தகவல் ஒன்றும் இல்லை. ஸோ என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்று ஒரு தகவல் முதல்ல பார்த்துடலாம். எல்லாருமே வந்து மனிதர்களாக பிறந்த நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இந்த வருத்தம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமே கஷ்டம் அப்படின்றது இருக்குத்தான் செய்யுது. ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு மன்னர் வந்து அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல நந்தவனத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுடைய குறைகளை கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மனசில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்கிறாங்க. அதில் ஒரு நபர் வந்து அவருடைய குறைய சொல்கிறாரு. ராஜா, நான் மனிதனாகவே பிறந்திருக்கக்கூடாது, எனக்கு நிறைய வாழ்க்கையில் சோதனை, கஷ்டங்கள், வருத்தங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு மரமாக பிறந்திருந்தால் கூட நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் ராஜாவை நோக்கி, ராஜா, எங்களுக்குள்ளே நிறைய வருத்தங்கள், சோதனைகள் எல்லாம் இருக்குது, எங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி அந்த மரங்கள் சொல்லுது. உடனே அந்த ராஜா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேப்ப மரத்துக்கிட்ட போய் கேட்குறாரு, உனக்கு என்னப்பா குறை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேப்ப மரம் சொல்லுது, என்னை வந்து எல்லாம் மருத்துவ குணங்கள் கொண்ட மரம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க, பட் ஆனால் என்னுடைய பழத்தை மக்கள் யாருமே விரும்பி சாப்பிட்றதே கிடையாது, அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அடுத்ததாக புளிய மரத்துக்கிட்ட போய் கேட்குறாரு. அந்த புளிய மரம் சொல்லுது, என்னுடைய பழத்தெல்லாம் எடுத்து நீங்கள் ரசம் வச்சு உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சாப்பிட்றீங்க, ஆனால் என்னுடைய நிழலில் யாருமே இருக்கிறதில்ல, சூடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கீழே பார்த்தீங்கன்னா அடிமரமெல்லாம் அந்த பட்டையெல்லாம் கீழே விழுந்து ரொம்ப பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கிறேன், இது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அடுத்தது பனை மரத்துக்கிட்ட போய் கேட்குறாரு. பனை மரம் சொல்லுது, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நுங்கு பதனையெல்லாம் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க, அதுக்காக என்னுடைய மட்டை எல்லாத்தையும் வெட்டி போட்டுறீங்க, என் மரத்தை நிழலில் யாருமே நிற்கிறதில்ல, உயரமாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி வருத்தத்தை தெரிவிக்குது. அடுத்தது முருங்கை மரத்துக்கிட்ட போகிறாரு. முருங்கை மரம் சொல்லுது, ராஜா, எங்கிட்ட இருக்கக்கூடிய பூ, காய், இலைகள் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு ரொம்ப சக்தி உள்ள மனிதர்களாக இருக்கீங்க, ஆனால் நான் பலம் இல்லாத ஒரு மரமாக இருக்கிறேன், காற்று அடித்தா நான் உடனே கீழே விழுந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மரமும் அதனுடைய குறைகளை சொல்லுது. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா உயிரினங்களுக்குமே ஒரு குறைகள் இருக்குது. நம்ம மனிதர்கள் வந்து அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அதிகப்படியான ஒரு ஆறறிவு படைத்த மனிதர்களாக இருக்கிறோம். அதனால் அதை நம்ம வெளிப்படுத்திக்கிறோம், சரிங்களா? அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன ஏது அப்படின்றத, நமக்கு ஏன் அந்த கஷ்டம் வந்துச்சு, அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஒரு முறை இருமுறை தீர சிந்திச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். அடுத்தது myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நார்மல் தான். எம்டி சார் வரல அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய மனதில் சில கேள்விகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ரெகுலராக வந்து இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்குமே வந்து ரெகுலராக வீடியோவில் பேசுகிறதா சொல்லியிருந்தார், வரல. இது சார்ந்து என்ன ஏது அப்படின்னு நிறைய டைரக்டர் மற்றும் அத்தாரிட்டி உறுப்பினர்களிடம் விசாரித்த போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேஒய்சி இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே டைமில் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறமா எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிற இந்த பேமெண்ட் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் வருவதற்கு உண்டான சில வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த செய்தியெல்லாம் நல்ல செய்தியாக இருந்தாலும் கூட எம்டி அவர்கள் வந்து வீடியோவில் நாலு வார்த்தை மக்களுக்கு பேசுனாங்க அப்படின்னா எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வியாக இருக்குது. உண்மையிலே அது வந்தாருன்னா சந்தோஷம்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ கட்டணும், அடுத்த மாதம் ஜூன் மாதம் ஸ்கூல் ஓப்பனிங், ஸ்கூல் ஃபீஸெல்லாம் கட்டணும். ஸோ myv3adsல் இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய மக்களுடைய கேள்விகள். அதையும் தாண்டி அது எப்படி ஒரு பேமெண்ட்டாக வருமா அல்லது ரெண்டு பேமெண்ட்டாக வருமா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய கொஷின்கள் போயிட்டுருக்குது. குரூப்பில் நிறைய மெசேஜ் எல்லாம் நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களை ஒன்றா வரும் அல்லது ரெண்டாக வரும் மூணாக வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல், அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறாங்க. எம்டி அவர்கள் வந்து சொன்னால் தான் இதுக்கு ஒரு முழுமையான சொல்யூஷன் கிடைக்கும். நாமளாக ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கிட்டு கடைசியில் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு நம்ம நினைப்பதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எம்டி வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த தகவல் நல்ல தகவலாக எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்றத நம்ம எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா myv3adsல் நம்ம எப்படி லைஃப்பில் ட்ராவல் பண்ணலாமா, ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான நிறைய கொஸ்டின்லாம் போயிட்டுருக்குது. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நிறுவனத்தில் நிறைய புதிய மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரியான மாற்றங்களாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கருத்து சொல்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானில் ஏதாச்சும் சேஞ்சஸ் வருமா, அல்லது இந்த ப்ராடக்ட் வாங்குறதுல ஏதாச்சும் சேஞ்சஸ் வருமா, அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ்லாம் போயிட்டுருக்குது. ஸோ அதுக்குண்டான முழு செயல் திட்டம் என்ன அப்படின்றத அவர் எம்டி தான் சொல்லணும். நம்மளாக ஏதாச்சும் ஒன்று ஒரு யோகத்தில் ஒன்று சொல்லிவிட்டு அது மக்கள் மனசில் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாளைக்கு வரப்போகிற அந்த அப்டேட்ஸ்லாம் கொஞ்சம் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் முன்னாடி பின்னாடி இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு சங்கடமான சூழலை ஏற்படுத்தும். அதனால் வரும்போது அந்த அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையில் நம்மளுக்கு கஷ்டம் நஷ்டம் அப்படின்றத கண்டிப்பாக வரத்தான் செய்யும். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து ஒரு எதிர்நீச்சல் தான். வாழ்க்கையிலே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றியை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தானே. ஒவ்வொரு நாளும் நம்ம மரணத்தை எதிர்த்து நம்ம வெளியில் போகக்கூடிய அந்த சூழலை எதிர்த்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அதையும் தாண்டி இந்த மாதிரி வரக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகளெல்லாம் நம்ம சமாளித்து தான் ஆகணும். அதுக்கு தான் நம்ம மனிதர்களாக இருக்கோம். நம்மளுடைய உண்மையான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துறதுக்கு தான் இறைவன் நம்மளை வந்து மனிதர்களாக படைச்சிருக்காங்க. அதனால் என்ன ஒரு கஷ்டமான சூழல் வந்தாலும் நம்மளால் கண்டிப்பாக முடியும், இந்த நிலையை மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்தாவே போதுமானது. கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கலாம். எம்டி சீக்கிரமாக வரணும். இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் பேமெண்ட் எப்படி தரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுக்கணும். அடுத்து திட்டத்தில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தால் அது சார்ந்த அறிவிப்புகளை கொடுத்தா எல்லா மக்களும் கொஞ்சம் ஆறுதலாக இருப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ மக்களினுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்குன்னா, எக்ஸாம் எழுதும் போது யாருக்குமே ஒரு பதட்டமே இருக்காது. பார்த்துக்கலாம், முப்பத்தஞ்சு மார்க் வந்தால் போதும், பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் ஜாலியாக போய் எழுதிட்டு வராங்க. பட் அந்த ரிசல்ட்டு நாள் நெருங்கி வரும் பொழுது, இல்லை அந்த ரிசல்ட்டு நாள் அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பதட்டமான சூழல் இருக்கும். மார்க் வருமா, எவ்வளோ மார்க் வரும் அப்படின்ற மாதிரி பல ஒரு கேள்விகளோட அந்த ரிசல்ட்டு பேப்பரெல்லாம் நம்ம போய் பார்க்கக்கூடிய சூழல் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ myv three ads இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்கிறோம். எம்டி சார் வந்து என்ன சொல்லுவார் பேமெண்ட்டுக்கான விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே வில்லேஜில் கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வானம் பார்த்த பூமி மலைமுகம் காண பயிர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்போ வானம் பார்த்த பூமி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எம்டி சார் வந்து என்ன தகவல் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நல்ல தகவலாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கலாம். எப்போ வருவார் அப்படின்ற தகவல் இது வரைக்கும் தெரியல. தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷனாக அவர் எம்டி சார் வீடியோவில் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இன்னும் ஒரு பத்து பதினோரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படி என்ன ஏது அப்படின்றத சொல்லணும் அப்படின்றது எல்லா மக்களுடைய கருத்தை நாம் இதன் மூலிமா தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.